அண்மையில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதற்கு நாடெங்கிலும் கண்டனம் வலுத்து வருகிறது. இந்த நிலையில் இன்று இதற்கு கண்டனம் தெரிவித்து தேமுதிக சார்பில் மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் ராமசாமி ரெட்டி தலைமையில் சுமார் 100க்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் ஓசூர் ராம்நகர் வாயில் முன்பு திமுக அரசு எதிரான கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழகம் முழுவதும் கஞ்சா புழக்கம் சரளமாக கிடைப்பதாகவும், பொங்கல் பண்டிகைக்கு 1000 ரூபாய் கொடுக்கப்படாததை கண்டித்தும், மேலும் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டில் இருப்பதாகவும், பெண்களுக்கும் மாணவிகளுக்கும் பாதுகாப்பு இல்லாமல் இருப்பதாகவும் தமிழகம் திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அடுத்தது தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். போகுது, எங்கே போகுது? எங்கே போகுது? எங்கே போகுது? தமிழ்நாடு எங்கே போகுது? தமிழ்நாடு எங்கே போகுது? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வரை, வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல் எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். தமிழக அரசை எச்சரிக்கிறோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமான நிவாரணத்தை, நியாயமான நிவாரணத்தை. ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம், இது தேமுதிக ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர் எங்கள் அந்நியர் ஆணைக்கிணங்க ஆர்ப்பாட்டம். வீடு இழந்து பொருள் இழந்து, வீடு இழந்து பொருள் இழந்து, அனைத்து இழந்து தனிமரமாய், அனைத்தும் இழந்தும் தனிமரமாய் தெருவில் நிற்கும் மக்களுக்கு.